Good morning. நான் டாக்டர் பத்மபிரியா, மகப்பேறு மருத்துவர், Jeyam Multi Speciality Hospital, Trichy. இப்போ நம்ம மாதவிடாய் வரும் டேட்டை வந்து நம்ம குறித்து வைக்கிறது வந்து எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அப்படின்றத பற்றி சொல்கிறேன். எல்லாருமே, அதாவது இப்போ பியூபர்ட்டி வயசுக்கு வந்ததுலேருந்து அந்த மென்சஸ் காலங்கள் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா பீரியட்ஸ் வந்து மந்த்லி 28லேருந்து 35 டேஸ்க்குள்ளே எப்போ வேணாலும் வரலாம். ஸோ நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, வர டேட்டை மட்டும் கரெக்டாக மார்க் பண்ணிவிட்டு கேலண்டரில் நீங்கள் மார்க் பண்ணிக்கோங்க. அதுதான் மென்ஸ்ட்ரல் கேலண்டர். இது ஏன் நம்ம பண்ணுறோம் அப்படின்னா, உங்களோட ஹெல்த் எப்படி இருக்குது, ரெகுலராக வருதா? இது ரெகுலராக வந்தாவே 95% ஆஃப் the body வந்து கரெக்டாக இயங்குது, ஹார்மோன்ஸ் கரெக்டாக ஒர்க் ஆகுது, யூட்ரஸ், ஓவரிஸ் எல்லாமே நல்லா இயங்குது அப்படின்றதுக்கு ஒரே சைன். இதில் வந்து இர்ரெகுலர் ஆகுது, 3 மந்த்ஸ் வரல, இல்லை 6 மந்த்ஸ், நிறைய கேர்ள்ஸ் பார்த்தீங்கன்னா 6 மந்த்ஸ் 1 இயர்லாம் பீரியட்ஸே வரல அப்படின்னு வராங்க. 3 மந்த்ஸ் வரலனாவே நீங்கள் கண்டிப்பாக டாக்டர்ஸை பார்க்கணும். ஏன் வரல, இல்லை வேறு எதுவும் தைராய்டு ப்ராப்ளம் இருக்கா, யூட்ரஸில் எதுவும் ப்ராப்ளம் இருக்கா, பாலிசிஸ்டிக் ஓவரிஸ் இருக்கா, இதெல்லாம் நம்மளுக்கு வந்து ஃபஸ்ட்டே பார்த்தோன்னா நம்ம நிறையா அதோட சைடு எஃபெக்ட்ஸ், அதோட கான்சிக்வன்சஸ் வந்து நம்மளால் தடுக்க முடியும். So please maintain your menstrual calendar. And அந்த மாதவிடாய் அப்படின்றது வந்து மாதம் மாதம் கண்டிப்பாக வரணும். That is a sign of good health for women. Thank you.